இன்றைய முக்கிய நிகழ்வுகள்.
புதுச்சேரியில் ஆறு ஆண்டுகளுக்கு பிறகு பஸ் கட்டணம் உயர்வு. இரண்டு ரூபாயிலிருந்து எட்டு ரூபாய் வரை உயர்வு. புதுச்சேரியில் இருந்து மீண்டும் விமான சேவை துவக்கம். பெங்களூர், ஐதராபாத் நகரங்களுக்கு பறக்கலாம். அமித்ஷாவை கண்டித்து விசிகவினர் ரயில் மறியல். அமித்ஷா உருவப்படம் எரிப்பு. புதுச்சேரியில் கடந்த ஆறு ஆண்டுகளுக்கு பிறகு பஸ் கட்டணம் உயர்த்தப்பட்டுள்ளது. அதன்படி சாதாரண பேருந்து கட்டணம் இரண்டு ரூபாய் முதல் நான்கு ரூபாயும், ஏசி பேருந்து கட்டணம் மூன்று முதல் எட்டு ரூபாயும் உயர்த்தப்பட்டுள்ளது. புதுச்சேரியில் கடந்த இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு பேருந்து கட்டணம் உயர்த்தப்பட்டது. அதன் பிறகு கட்டணம் உயர்த்தப்படவில்லை. இந்த நிலையில் தற்பொழுது பேருந்து கட்டணத்தை உயர்த்தி அறிவிப்பு வெளியிடப்பட்டுள்ளது. இதற்கான அறிவிப்பை கவர்னர் கைலாஷ்நாதன் உத்தரவின்படி போக்குவரத்து துறை கூடுதல் செயலர் சிவகுமார் வெளியிட்டுள்ளார். அதன்படி ஏசி வசதி இல்லாத டவுன் பஸ்களுக்கு குறைந்தபட்ச கட்டணம் ஐந்து ரூபாயிலிருந்து ஏழு ரூபாயாகவும், அதிகபட்ச கட்டணம் பதிமூன்று ரூபாயிலிருந்து பதினேழு ரூபாயாகவும் உயர்த்தப்பட்டுள்ளது. அதாவது குறைந்தபட்சம் இரண்டு ரூபாய், அதிகபட்சம் நான்கு ரூபாய் உயர்த்தப்பட்டுள்ளது. ஏசி டவுன் பஸ் குறைந்தபட்ச கட்டணம் பத்து ரூபாயிலிருந்து பதிமூன்று ரூபாயாகவும், அதிகபட்ச கட்டணம் இருபத்தி ஆறு ரூபாயிலிருந்து முப்பத்தி நான்கு ரூபாயாக உயர்த்தப்பட்டுள்ளது. அதாவது குறைந்தபட்சம் மூன்று ரூபாயும் அதிகபட்சம் எட்டு ரூபாயும் உயர்த்தப்பட்டுள்ளது. டீலக்ஸ் நான் ஏசி பஸ்களுக்கு ஏசி டவுன் பஸ்களுக்கான கட்டணமே நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. அதே வேளையில் டீலக்ஸ் ஏசி பஸ்களுக்கு குறைந்தபட்ச கட்டணம் பனிரெண்டு ரூபாயிலிருந்து பதினாறு ரூபாயாகவும், அதிகபட்ச கட்டணம் முப்பத்தி ஆறு ரூபாயிலிருந்து நாற்பத்தி ஏழு ரூபாயாக உயர்த்தப்பட்டுள்ளது. ஏசி அல்லாத எக்ஸ்பிரஸ் பஸ்கள் புதுச்சேரி எல்லைக்குள் கிலோமீட்டருக்கு எழுபத்தி ஐந்து பைசா என்பது தொண்ணூற்றி எட்டு பைசாவாக உயர்த்தப்பட்டுள்ளது. இருபத்தி ஐந்து கிலோமீட்டர் வரை இருபது ரூபாய் என இருந்த குறைந்தபட்ச கட்டணம் இருபத்தி ஐந்து ரூபாயாக உயர்த்தப்பட்டுள்ளது. ஏசி எக்ஸ்பிரஸ் பஸ்கள் புதுச்சேரி எல்லைக்குள் கிலோமீட்டர் ஒரு ரூபாய் முப்பது காசுகளிலிருந்து தற்பொழுது ஒரு ரூபாய் அறுபத்தி ஒன்பது காசுகளாக உயர்த்தப்பட்டுள்ளது. முதல் இருபத்தி ஐந்து கிலோமீட்டர் ஐம்பது ரூபாய் வரை வசூலிக்கலாம். புதுச்சேரி நகர பகுதிக்குள் ஏசி வால்வோ பஸ் கிலோமீட்டருக்கு ஒரு ரூபாய் எழுபது காசுகள் என்பது தற்பொழுது இரண்டு ரூபாய் இருபத்தி ஓரு காசுகளாக உயர்த்தப்பட்டுள்ளது. அதாவது முதல் முப்பது கிலோமீட்டருக்கு ஐம்பத்தி நான்காக இருந்த கட்டணம் தற்பொழுது எழுபது ரூபாயாக உயர்ந்துள்ளது. இந்த கட்டண உயர்வு உடனடியாக அமலுக்கு வந்தது. இந்த கட்டண உயர்வு மூலம் புதுச்சேரி கடலூர் பஸ் கட்டணம் இருபது ரூபாயில் இருந்து இருபத்தி ஐந்து ரூபாயாக உயர்ந்துள்ளது.
அம்பேத்கர் பற்றி சர்ச்சை கருத்துக்களை தெரிவித்த அமித்ஷா பதவி விலக வலியுறுத்தி புதுச்சேரி விடுதலை சிறுத்தைகள் கட்சியினர் நடத்திய ரயில் மறியல் போராட்டத்தில் போலீசாருக்கும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியினருக்கும் இடையே கடுமையான தள்ளுமுள்ளு ஏற்பட்டது. மேலும் அமித்ஷாவின் உருவ பொம்மையை பெட்ரோல் ஊற்றி கொளுத்தி சாலையில் தரதரவென இழுத்து சென்றனர். அம்பேத்கர் பற்றிய சர்ச்சை கருத்துக்களை தெரிவித்து மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா பதவி விலக வலியுறுத்தி புதுச்சேரியில் பல்வேறு இடங்களில் போராட்டங்கள் நடைபெற்று வருகிறது. இதன் ஒரு பகுதியாக புதுச்சேரி மாநில விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தமிழ்நாடு புதுச்சேரி மாநில துணை செயலாளர் பாவாணன் தலைமையில் இன்று ரயில் மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர். அதன்படி வெங்கட சுப்பா ரெட்டியார் சதுக்கத்திலிருந்து ஊர்வலமாக வந்த நூற்றுக்கும் மேற்பட்ட விடுதலை சிறுத்தைகள் கட்சியினர் சென்னையில் இருந்து புதுச்சேரி நோக்கி வந்த ரயிலை மறிக்க முயன்றனர். அப்பொழுது போலீசார் அவர்களை தடுத்து நிறுத்தி கேட்டை இழுத்து மூடினர். அப்பொழுது கேட்டை தள்ளிக்கொண்டு ரயிலை மறிக்க முற்பட்ட போது போலீசாருக்கும் போராட்டக்காரர்களுக்கும் இடையே கடுமையான தள்ளுமுள்ளு ஏற்பட்டது. மேலும் அமித்ஷாவின் உருவப்படத்தை அவமரியாதை செய்து போராட்டத்தில் ஈடுபட்டனர். அதனைத் தொடர்ந்து அமித்ஷாவின் உருவ பொம்மையை பெட்ரோல் ஊற்றி தீயிட்டு கொளுத்தினார்கள். போலீசார் அதனை தடுக்க முயற்சி செய்தும் காவல்துறையினர் கையில் உருவ பொம்மை இருந்தபோதே பெட்ரோலை ஊற்றி கொளுத்தினார்கள். எதிர்பாராத விதமாக தீ திடீரென பற்றி எரிந்தது. அதனை சாலையில் தரதரவென இழுத்து சென்றனர். இதனால் போலீசாருக்கும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியினருக்கும் கடுமையான தள்ளுமுள்ளு ஏற்பட்டது. மேலும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியினர் ரயில்வே பாதையில் அம்பேத்கரின் உருவப்படத்தோடு படுத்துக்கொண்டு ரயில் செல்லாதவாறு தொடர் மறியலில் ஈடுபட்டனர். இதன் காரணமாக போக்குவரத்து சுமார் ஒரு மணி நேரத்திற்கு மேலாக பாதிக்கப்பட்டதோடு அப்பகுதியில் பெரும் பரபரப்பு ஏற்பட்டது. அதனைத் தொடர்ந்து காவல்துறையினர் அனைவரையும் வலுக்கட்டாயமாக கைது செய்து அழைத்து சென்றனர்.
எட்டு மாதங்களுக்கு பிறகு புதுச்சேரியில் இருந்து பெங்களூர் மற்றும் ஐதராபாத் ஆகிய நகரங்களுக்கு விமான சேவை மீண்டும் தொடங்கப்பட்டது. துணைநிலை ஆளுநர் கைலாஷ்நாதன் மற்றும் முதலமைச்சர் ரங்கசாமி ஆகியோர் கொடியசைத்து விமான சேவையை மீண்டும் தொடங்கி வைத்தனர். சுற்றுலா நகரமான புதுச்சேரியில் இருந்து பெங்களூரு மற்றும் ஐதராபாத் ஆகிய நகரங்களுக்கு விமான சேவை இயக்கப்பட்டு வந்தது. இண்டிகோ நிறுவனம் எழுபத்தி இரண்டு பேர் பயணிக்கக்கூடிய ஏடிஆர் செவன்டி டூ சிறிய ரக விமான சேவையை புதுச்சேரியில் இருந்து பெங்களூர், ஐதராபாத் நகரங்களுக்கு ஏற்கனவே தனியார் ஸ்பைஸ் ஜெட் நிறுவனம் விமான சேவை வழங்கி வந்த நிலையில் அதற்கு போதிய அளவிலான வரவேற்பு பயணிகளிடையே இல்லாததால் அந்த சேவை கடந்த மார்ச் மாதம் நிறுத்தப்பட்டது. இந்த நிலையில் இன்று முதல் மீண்டும் தனியார் நிறுவனம் தொடங்கியிருக்கிறது. இன்று காலை பதினொன்று பத்து மணிக்கு பெங்களூருவில் இருந்து புறப்படும் விமானம் பகல் பனிரெண்டு இருபத்தி ஐந்து மணிக்கு புதுச்சேரி வந்தடைந்தது. விமானத்தை தண்ணீர் பீச்சி அடித்து வரவேற்கப்பட்டது. தொடர்ந்து விமானத்தில் வந்த பயணிகளை துணைநிலை ஆளுநர் கைலாஷ்நாதன் மற்றும் முதலமைச்சர் ரங்கசாமி ஆகியோர் வரவேற்றனர். பின்னர் புதுச்சேரியில் இருந்து பனிரெண்டு நாற்பத்தி ஐந்து மணிக்கு புறப்பட்ட ஹைதராபாத் விமானத்தை துணைநிலை ஆளுநர் கைலாஷ்நாதன் மற்றும் முதலமைச்சர் ரங்கசாமி ஆகியோர் கொடியசைத்து அனுப்பி வைத்தனர். இதேபோல் மறு மார்க்கமாக அதே விமானம் பிற்பகல் மூன்று ஐந்து மணிக்கு ஹைதராபாத்தில் இருந்து புறப்பட்டு மாலை நான்கு ஐம்பது மணிக்கு புதுச்சேரி வந்தடைந்தது. பின்னர் ஐந்து பத்து மணிக்கு புதுச்சேரியிலிருந்து புறப்பட்டு மாலை ஆறு முப்பத்தி ஐந்து மணிக்கு மீண்டும் பெங்களூர் சென்றடைந்தது. இதற்கான விமான கட்டணம் குறைந்தபட்சம் மூவாயிரத்தி ஐநூறு ரூபாயாக நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. புதுச்சேரியில் கிறிஸ்துமஸ் மற்றும் புத்தாண்டை வரவேற்கும் வகையில் எட்நூறு கிலோ சாக்லேட் கொண்டு ஏழு அடியில் உருவாக்கப்பட்டுள்ள பிரம்மாண்டமான சாக்லேட் கிங்காங் சிலை பார்வையாளர்களை வெகுவாக கவர்ந்துள்ளது. புதுச்சேரி மிஷின் வீதியில் உள்ள சூகா என்ற சாக்லேட் கடையில் ஆண்டுதோறும் கிறிஸ்துமஸ் மற்றும் புத்தாண்டு பண்டிகையை வரவேற்கும் வகையில் சாக்லேட் மூலம் பல்வேறு பிரபலங்களின் உருவங்கள் சிலையாக வடிவமைக்கப்பட்டு பார்வைக்கு வைக்கப்படுவது வழக்கம். இதற்கு முன்பு இராணுவ வீரர் அபிநந்தன், முன்னாள் ஜனாதிபதி அப்துல் கலாம், கிரிக்கெட் வீரர் சச்சின் டெண்டுல்கர், நடிகர் ரஜினிகாந்த், கார்ட்டூன் கதாபாத்திரம் மிக்கி மவுஸ் உள்ளிட்ட பிரபலங்களின் சிலைகள் வடிவமைக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் இந்த ஆண்டு கிறிஸ்துமஸ் மற்றும் புத்தாண்டை வரவேற்கும் வகையில் எட்நூறு கிலோ சாக்லேட் கொண்டு ஏழு அடி உயரமும் இரண்டு அடி அங்குலமும் கொண்ட பிரம்மாண்டமான கிங்காங் சிலை வடிவமைக்கப்பட்டு பார்வைக்கு வைக்கப்பட்டுள்ளது. இந்த கடையில் பணிபுரியும் செஃப் ராஜேந்திரன் தலைமையிலான குழுவினர் இரண்டு வாரங்கள் கடின உழைப்பால் இந்த சாக்லேட் கிங்காங் சிலையை மிகவும் தத்ரூபமாக வடிவமைத்துள்ளனர்.
இந்த சாக்லேட் கிங்காங் சிலையை வாடிக்கையாளர்கள் மற்றும் சுற்றுலா பயணிகள் ஆர்வமுடன் பார்வையிட்டு செல்ஃபி எடுத்து மகிழ்ந்து செல்கின்றனர். கரிக்கலாம்பாக்கத்தில் உள்ள பிரபல தொழிற்சாலையில் சுமார் ஆறு லட்சம் மதிப்பிலான பொருட்கள் திருடிய ஐந்து பேரை மங்களம் போலீசார் கைது செய்து கோர்ட்டில் ஆஜர்படுத்தி சிறையில் அடைத்தனர். புதுச்சேரி அடுத்த வில்லியனூர் கரிக்கலாம்பாக்கத்தில் இயங்கி வரும் தனியார் தொழிற்சாலையில் கடந்த மாதம் சுமார் ஆறு லட்சத்திற்கு மதிப்பிலான பொருட்கள் திருடு போனதாக தொழிற்சாலை நிர்வாகத்தின் சார்பில் காவல் நிலையத்தில் புகார் அளித்ததன் பேரில் மேற்கு காவல் கண்காணிப்பாளர் வம்சித ரெட்டி உத்தரவின் பேரில் வட்ட ஆய்வாளர் ஆறுமுகம் மேற்பார்வையில் காவல் நிலையத்தில் உதவி ஆய்வாளர் பெரியசாமி தலைமையில் எஸ்பி குற்றப்பிரிவு போலீசார் மற்றும் மங்களம் போலீசார் விசாரணை மேற்கொண்டனர். இதில் காணாமல் போன பொருட்களை தனிக்குப்பத்தை சேர்ந்த முருகன், கரிக்கலாம்பாக்கத்தை சேர்ந்த தியாகராஜன், கீழ்குமாரமங்கலத்தை சேர்ந்த ஐயப்பன் மற்றும் அஜித், சவுஞ்சேரியை சேர்ந்த அருண்குமார் என்பதை விசாரணையில் உறுதி செய்த போலீசார் அவர்களை பிடித்து விசாரித்து திருடிச் சென்ற பொருட்களில் மூன்று லட்சத்தின் மதிப்பிலான பொருட்களை அவர்களிடமிருந்து மீட்டனர். மேலும் விசாரணை மேற்கொண்டதில் மீதமுள்ள மூன்று லட்சம் மதிப்பிலான பொருட்களை விரைவில் மீட்கப்படும் என்றும் கைது செய்யப்பட்ட கொள்ளையர்கள் மீது வழக்கு பதிவு செய்து கோர்ட்டில் ஆஜர்படுத்தி சிறையில் அடைத்தனர். புத்தாண்டு கொண்டாட்டத்தை முன்னிட்டு புதுச்சேரியில் வரும் முப்பத்தி ஒன்றாம் தேதி நள்ளிரவு ஒரு மணி வரை மதுபான கடைகள் செயல்பட புதுச்சேரி அரசு அனுமதி அளித்துள்ளது. சுற்றுலா நகரமான புதுச்சேரிக்கு புத்தாண்டு கொண்டாட்டத்திற்காக வெளி மாநிலம் மற்றும் வெளிநாடுகளில் இருந்து லட்சக்கணக்கான சுற்றுலா பயணிகள் வருகை தருவது வழக்கம். அந்த வகையில் இந்த ஆண்டு சுற்றுலா பயணிகளை மகிழ்விக்க அரசு மற்றும் தனியார் நிறுவனங்கள் சார்பில் ஏராளமான கேளிக்கை நிகழ்ச்சிகளுக்கு ஏற்பாடு செய்யப்பட்டு வருகிறது. இந்த நிலையில் வழக்கமாக இரவு பதினோரு மணி வரை மதுபான கடைகள் திறந்திருக்கும் நிலையில் புத்தாண்டை முன்னிட்டு வருகின்ற முப்பத்தி ஒன்றாம் தேதி அன்று மதுபான கடைகள், ரெஸ்ட்ரோ பார்கள் மற்றும் திறந்தவெளி மதுபான கொண்டாட்டங்களுக்கு நள்ளிரவு ஒரு மணி வரை செயல்பட கலால் துறை அனுமதி அளித்துள்ளது. மேலும் இதற்காக கடைகளுக்கு தகுந்தாற்போல் ஐந்தாயிரம் ரூபாய் முதல் பதினைந்தாயிரம் ரூபாய் வரை கட்டணம் செலுத்தி முன் அனுமதி பெற வேண்டும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதனிடையே புதுச்சேரியில் கிறிஸ்துமஸ் மற்றும் புத்தாண்டு கொண்டாட்டங்களுக்கு நகராட்சியிடம் கட்டாயம் அனுமதி பெற வேண்டும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதுகுறித்து புதுச்சேரி நகராட்சி ஆணையர் கந்தசாமி வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில் கூறியிருப்பதாவது: புதுச்சேரி நகராட்சியின் அனுமதியின்றி கிறிஸ்துமஸ் மற்றும் புத்தாண்டு நிகழ்ச்சிகளை நடத்தக்கூடாது. நகராட்சியின் முன் அனுமதி பெற வேண்டும். நுழைவு கட்டணம் தவிர்த்து மறைமுகமாக உணவு, மதுபானம் என்ற பெயரில் வசூலித்தாலும் விதிப்படி வரி செலுத்தப்பட வேண்டும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் அனுமதியின்றி நிகழ்ச்சிகளை நடத்தினால் உரிமம் ரத்து செய்யப்படும் என அந்த அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
நாடாளுமன்றத்தில் சட்டமாமேதை அம்பேத்கர் அவர்களை இழிவுபடுத்தி பேசிய உள்துறை அமைச்சர் அமித்ஷாவை கண்டித்தும் பதவி விலக கோரியும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியினர் ரயில் மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டதால் நூற்றுக்கும் மேற்பட்டோர் கைது. அம்பேத்கர் அவர்களை நாடாளுமன்றத்தில் இழிவுபடுத்தி பேசிய உள்துறை அமைச்சர் அமித்ஷாவை கண்டித்தும் பதவி விலக கோரியும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் வில்லியனூர் தொகுதி செயலாளர் தமிழ் வளவன் தலைமையில் இருநூற்றுக்கும் மேற்பட்டோர் வில்லியனூர் சுல்தான்பேட்டையில் ரயில் நிலையத்தில் சென்னையில் இருந்து புதுச்சேரிக்கு வந்த பயணிகள் ரயிலை மறித்து போராட்டத்தில் ஈடுபட்டதால் காவல்துறையினர் கைது செய்தனர். போராட்டத்தில் தமிழ்நாடு புதுச்சேரி அமைப்பு செயலாளர் தலையாரி, புதுச்சேரி மாநில பொருளாளர் தமிழ்மாறன், முதல் பணிக்குழு மாநில செயலாளர் அரிமா தமிழன், கருத்தியல் பரப்பு மாநில செயலாளர் ஆதவன், அலுவலக பணி செயலாளர் எழில்மாறன், தேர்தல் பணிக்குழு மாநில துணை செயலாளர் வாகை அரசு, தமிழரசன், தங்க கதிர்வேல், சந்தோஷ், கலைவண்ணன், பரமசிவம், பாக்கியலட்சுமி, முருகமதி, இன்பத்தமிழன், தொல்காப்பியன் மற்றும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தோழர்கள் கலந்து கொண்டு உள்துறை அமைச்சர் அமித்ஷாவை பதவி விலக கோரி கோஷங்களை எழுப்பினர். முத்தியால்பேட்டை தொகுதிக்கு உட்பட்ட சோலைநகர் அரசு ஆரம்ப பள்ளியை இருபத்தி நான்கு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாய் மதிப்பில் புனரமைக்கும் பணியினை தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் பிரகாஷ்குமார் பூஜை செய்து தொடங்கி வைத்தார். புதுச்சேரி முத்தியால்பேட்டை தொகுதிக்கு உட்பட்ட சோலைநகர் பகுதியில் அமைந்துள்ள அரசு ஆரம்ப பள்ளியில் பல ஆண்டுகளாக போதுமான வகுப்பறை இல்லை மற்றும் மழை காலங்களில் மழைநீர் உள்ளே போவது போன்ற குறைகள் இருந்து வந்தன. கடந்த மாதம் பெய்த கனமழையின் காரணமாக பள்ளியின் வகுப்பறையில் பல்வேறு இடங்களில் மழைநீர் தேங்கியிருந்தது. இதனை அறிந்த தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் பிரகாஷ்குமார் நேரில் பார்வையிட்டு உடனடியாக இந்த குறைகளை போக்க நடவடிக்கை எடுக்குமாறு அரசு அதிகாரிகளுக்கு உத்தரவிட்டார். இதனையடுத்து சுமார் இருபத்தி நான்கு லட்சத்தி ஐம்பதாயிரம் மதிப்பீட்டில் அரசு ஆரம்ப பள்ளியில் பல்வேறு பணிகள் மேற்கொள்ள நிதி ஒதுக்கி பணிகளை மேற்கொள்வதற்கான பூமி பூஜை இன்று நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினர் பிரகாஷ்குமார் கலந்து கொண்டு பூமி பூஜை செய்து பணிகளை தொடங்கி வைத்தார். இந்நிகழ்ச்சியில் பள்ளி தலைமை ஆசிரியர், பொதுப்பணித்துறை தலைமை பொறியாளர் தீனதயாளன், கண்காணிப்பு பொறியாளர் பாலசுப்ரமணியம் மற்றும் அதிகாரிகள் உட்பட பலர் கலந்து கொண்டனர்.
கடந்த மழையின் போது இந்த பள்ளியில் வந்து ஒரு ஆய்வு செய்யும் பொழுது இந்த பள்ளியோட நிலைமையை பற்றி நான் வந்து ஒரு ஒரு பேட்டி ஒன்று கொடுத்துருந்தேன். அதன் அடிப்படையில் இப்போ வந்து இருபத்தஞ்சி லட்சத்துக்கு இந்த ஸ்கூல் வந்து ஃபுல்லாக வந்து வந்து ரெனோவேஷன் வந்து வேலை ஸ்டார்ட் பண்ணியிருக்கு. இன்னைக்கு பூமி பூஜை நடந்திருக்கு. இது வந்து நானும் கல்வித்துறை அமைச்சரும் ஒன்றா உட்காந்து பேசும்பொழுது என்கிட்ட ஒரு வார்த்தை சொல்லியிருக்கலான்னு அவர் கேட்டார். ஏன்னா அவருக்கு விஷயங்கள் வந்து சரியா இல்லை, நிறைய இது பார்க்கறதுனால. அப்போ என் சார்பு என் முன்னாடியே வந்து அவர் சொன்னார், கல்வித்துறையை கூப்பிட்டு உடனே இந்த ஸ்கூலை வந்து நீங்கள் சரி செய்யணும்னு சொல்லிட்டு இந்த நேரத்தில் கல்வித்துறை அமைச்சருக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
திருபுவனை சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட சிலுக்காரிபாளையம் கிராமத்தில் உள்ள மயிலம்பாதை விரிவு சாலையை மேம்படுத்துதல் பணிக்கான பூமி பூஜையினை சட்டமன்ற உறுப்பினர் அங்காளன் தொடங்கி வைத்தார். புதுச்சேரி மாநிலம் திருபுவனை சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட சிலுக்காரிபாளையம் கிராமத்தில் உள்ள மயிலம்பாதை விரிவு சாலையை மேம்படுத்துதல் பணிக்கான பூமி பூஜை நிகழ்ச்சி திருபுவனை சட்டமன்ற உறுப்பினர் தொகுதி மேம்பாட்டு நிதியின் கீழ் பதிமூன்று லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாய் செலவில் நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் திருபுவனை தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினர் அங்காளன் கலந்து கொண்டு விழாவிற்கு தலைமை தாங்கி பூமி பூஜை செய்து பணியினை தொடங்கி வைத்தார். இந்நிகழ்ச்சியில் மண்ணாடிப்பட்டு கொம்யூனியன் பஞ்சாயத்து ஆணையர் எழிலரசன், உதவி பொறியாளர் மல்லிகா அர்ஜுனன், இளநிலை பொறியாளர் பாஸ்கர், சட்டமன்ற உறுப்பினரின் ஆதரவாளர்கள், ஊர் பிரமுகர்கள் மற்றும் பொதுமக்கள் திரளாக கலந்து கொண்டனர். புதுச்சேரி சுல்தான்பேட்டையில் இயங்கும் ராக் இன்டர்நேஷனல் மேல்நிலைப் பள்ளியில் மாணவர் மற்றும் ஆசிரியர்களுக்கான மருத்துவ முகாம் நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து ஒன்பதாம் வகுப்பு முதல் பனிரெண்டாம் வகுப்பு வரையுள்ள மாணவர்களுக்கு புகையிலை ஒழிப்பு விழிப்புணர்வு முகாம் நடைபெற்றது. விழாவில் ஸ்ரீ வெங்கடேஸ்வரா மருத்துவக் கல்லூரி மற்றும் ஆராய்ச்சி நிறுவனத்தின் இணை பேராசிரியர் மருத்துவர் தமிழ்மதி, மருத்துவர் பிருத்திவிராஜ் மற்றும் மருத்துவர் மிதுன்குமார் ஆகியோர் கலந்து கொண்டனர். துறைத் தலைவர் மருத்துவர் பரதலட்சுமி தலைமையில் விழிப்புணர்வு முகாம் நடைபெற்றது. நல்லாட்சி வாரத்தை முன்னிட்டு காட்டேரிக்குப்பம் ராசாங்குளம் பழங்குடியினர் பகுதியில் ஆதிதிராவிடர் நலத்துறையின் திட்டங்கள் தொடர்பான விழிப்புணர்வு சிறப்பு முகாமை துறையின் இயக்குநர் இளங்கோவன் தொடங்கி வைத்தார். புதுவை அரசு ஆதிதிராவிடர் மற்றும் பழங்குடியினர் நலத்துறை சார்பாக புதுவையில் உள்ள அனைத்து ஆதிதிராவிடர் மற்றும் பழங்குடியினர் மக்களின் சமுதாய, பொருளாதாரம், கல்வி மற்றும் இதர அம்சங்களில் முன்னேற்றம் காண பல சிறப்பான திட்டங்களை செயல்படுத்தி வருகிறது. இதனைத் தொடர்ந்து புதுவை மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தின் வழிகாட்டுதலின்படி மண்ணாடிப்பட்டு தொகுதிக்கு உட்பட்ட காட்டேரிக்குப்பம் அருகில் உள்ள பழங்குடியினர் கிராமமான ராசாங்குளம் பகுதியில் நல்லாட்சி வாரத்தை கடைபிடிக்கும் பொருட்டு கிராம மக்கள் மத்தியில் புதுவை அரசு செயல்படுத்தும் பழங்குடியினருக்கான நலத்திட்டத்தை கொண்டு சேர்க்கும் விதமாக சிறப்பு விழிப்புணர்வு முகாம் நடைபெற்றது. முகாமிற்கு துறை இயக்குநர் இளங்கோவன் தலைமை தாங்கினார். மேலும் இயக்குநர் அவர்களின் வழிகாட்டுதலின்படி முகாமிற்கு வந்திருந்த பழங்குடியினரின் பொருளாதார மற்றும் கல்வி நிலையை நல அதிகாரிகள் மற்றும் நல ஆய்வாளர்கள் கேட்டறிந்து அவர்களுக்கு தேவையான திட்டங்களை பற்றி விவரமாக எடுத்து கூறி அதற்கான விண்ணப்பங்களையும் அளித்தனர். மேலும் விண்ணப்பங்களை விண்ணப்பிக்கும் முறையையும் எடுத்து கூறினர். இதன் மூலமாக முகாமிற்கு வந்திருந்த பழங்குடியின மக்கள் அனைவரும் பயனடைந்தனர். முகாமினை துறை அதிகாரிகள் சிறப்பான முறையில் ஏற்பாடு செய்திருந்தனர்.
புதுச்சேரி மாநிலம் வில்லியனூர் கொம்யூனியன் ஊசுடு சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட உஷ்டேரி கிராமத்தில் உள்ள பொறையூர் சாலையில் இடிந்து விழுந்த பாதுகாப்பு சுவர் மறு கட்டுமானத்திற்கு மூன்று புள்ளி ஆறு ஒன்று லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் அரசாணை பெறப்பட்டு சுவர் சீரமைக்க திட்டமிடப்பட்டது. இதனைத் தொடர்ந்து இப்பணிக்கான பூமி பூஜை நிகழ்ச்சியில் ஊசுடு தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினரும் மற்றும் ஆதி திராவிடர் நலத்துறை அமைச்சருமான ஏ கே சாய்ஜே சரவணகுமார் கலந்து கொண்டு விழாவிற்கு தலைமை தாங்கி பூமி பூஜை செய்து பணியினை தொடங்கி வைத்தார். இந்நிகழ்ச்சியில் அமைச்சரின் துணைவியார் அண்ணா பிரபாவதி, தொகுதி ஒருங்கிணைப்பாளர் சாய்ஜே தியாகராஜன், தொகுதி தலைவர் ஐயனார், கட்டிடங்கள் மற்றும் புதுச்சேரி சாலைகள் பொதுப்பணித்துறை கோட்ட செயற்பொறியாளர் சுந்தரராஜு, உதவி பொறியாளர் சீனிவாசராம், இளநிலை பொறியாளர் குலோத்துங்கன் மற்றும் கிராம பிரமுகர்கள், ஊர் பொதுமக்கள், பாஜக பிரமுகர்கள் என திரளாக கலந்து கொண்டு இவ்விழாவினை சிறப்பித்தனர். வில்லியனூர் தொகுதியில் நகர்களுக்கு புதிய பெயர் பலகையை எதிர்க்கட்சித் தலைவர் ரா சிவா திறந்து வைத்தார். வில்லியனூர் சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட பைபாஸ் சாலையில் அமைந்துள்ள சிவகணபதி நகரின் புதிய பெயர் பலகை திறப்பு விழா நேற்று மாலை நடந்தது. இதில் தொகுதி சட்டமன்ற உறுப்பினரும் சட்டமன்ற எதிர்க்கட்சித் தலைவருமான சிவா கலந்து கொண்டு சிவகணபதி நகரின் புதிய பெயர் பலகையை திறந்து வைத்தார். இந்நிகழ்ச்சியில் சிவகணபதி நகர் ஊர் முக்கியஸ்தர்கள் வேதாச்சலம், தங்கராசு, குமார், தனசேகர், ராஜேந்திரன், சசிகுமார், சதாசிவம், புஷ்பராஜ், குருசாமி, பாபு, யுவராஜ், முருகையன், கோபாலகிருஷ்ணன், மதி, கண்ணையன், ஞானவேல், கிருஷ்ணமூர்த்தி, கார்த்திகேயன், நேசபதி, ஆனந்த், சிவபெருமான், கன்னியப்பன், குரு, வெங்கடேசன், ராஜா, கரிகாலன், பிரகாஷ், லட்சுமி நாராயணன் மற்றும் திமுக தொகுதி செயலாளர் மணிகண்டன், அவைத்தலைவர் ஜலால் அனீப், இலக்கிய அணி அமைப்பாளர் சீனு மோகன்தாசு, விவசாய அணி அமைப்பாளர் குலசேகரன், சிறுபான்மை பிரிவு அமைப்பாளர் ஹாலித், ஆதி திராவிடர் அணி துணை அமைப்பாளர் காளி, தொகுதி செயற்குழு உறுப்பினர்கள் ஏழுமலை, சுப்பிரமணியன், சபரி, ராஜி, வெங்கடாச்சலபதி, ராஃபிக், பாலமுருகன் ஆகியோர் கலந்து கொண்டனர். திருக்காஞ்சி அருள்மிகு ஸ்ரீ காமாட்சி மீனாட்சி உடனுறை ஸ்ரீ கங்கை வராக நதீஸ்வரர் பெருமான் ஆலயத்தில் ஸ்ரீ அகத்தியர் லோபமுத்திரை பெருமானுக்கு திருக்கல்யாண வைபவம் நடைபெற்றது. புதுச்சேரி மாநிலம் வில்லியனூர் கொம்யூனியன் காசிக்கு வீசம் மிகுந்த திருக்காஞ்சி அருள்மிகு ஸ்ரீ காமாட்சி மீனாட்சி உடனுறை ஸ்ரீ கங்கை வராக நதீஸ்வரர் பெருமான் ஆலயத்தில் மார்கழி மாதம் ஆயில்ய நட்சத்திரத்தை முன்னிட்டு அகத்திய பெருமானுக்கு குரு பூஜை விழா சிறப்பாக நடைபெற்றது. விழாவின் அங்கமாக காலை பத்து மணி அளவில் ஸ்ரீ அகத்தியர் லோபமுத்திரை சிறப்பு அபிஷேக ஆராதனையும், மாலை ஆறு மணி அளவில் வராகி அம்மனுக்கு தேய்பிறை பஞ்சமி சிறப்பு அபிஷேக ஆராதனையும் நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து ஸ்ரீ அகத்தியர் லோபமுத்திரை பெருமானுக்கு திருக்கல்யாண வைபவம் மிக சிறப்பாக நடைபெற்றது.
இதனைத் தொடர்ந்து விழாவில் கலந்து கொண்ட பக்தர்கள் அனைவருக்கும் ஸ்ரீ காஞ்சிநாதர் திருமண மண்டபத்தில் அறுசுவை அன்னதானம் வழங்கப்பட்டது. திருக்கல்யாண உபயதாரர் சண்முகாபுரத்தை சேர்ந்த சிவகுமார் குடும்பத்தார்கள் கலா கேட்ரிங் வெகு சிறப்பாக செய்திருந்தனர். நிகழ்ச்சிக்கான ஏற்பாட்டினை திருக்காஞ்சி கிராமவாசிகள், ஆலய நிர்வாகத்தினர், அர்ச்சகர்கள் செய்திருந்தனர். நெல்லித்தோப்பு தொகுதிக்கு உட்பட்ட டி ஆர் நகரில் பெஞ்சல் புயலின் போது உடைக்கப்பட்ட சிறிய பாலத்தை சரி செய்ய கோரி அப்பகுதி மக்கள் போராட்டத்தில் ஈடுபட்ட நிலையில் உடனடியாக அதிகாரியை வரவழைத்து துரித நடவடிக்கை எடுத்த திமுக தலைமை பொதுக்குழு உறுப்பினர் கார்த்திகேயனுக்கு அப்பகுதி மக்கள் நன்றி தெரிவித்தனர். புதுச்சேரி நெல்லித்தோப்பு தொகுதிக்கு உட்பட்ட டி ஆர் நகர் இரண்டாவது தெருவில் பெஞ்சல் புயல் காரணமாக மழைநீரை வெளியேற்ற அங்கிருந்த சிறிய பாலம் உடைக்கப்பட்டது. ஆனால் இதுவரை அதனை சரி செய்யாததால் கழிவுநீர் தேங்கியதுடன் சுகாதார சீர்கேடு ஏற்பட்டு நோய் பரவும் அபாயம் ஏற்பட்டது. இதனிடையே தோண்டப்பட்ட சிறிய பாலத்தை சரி செய்ய வலியுறுத்தி அப்பகுதி மக்கள் இன்று திடீர் போராட்டத்தில் ஈடுபட்டனர். இதுகுறித்து தகவல் அறிந்த திமுக தலைமை பொதுக்குழு உறுப்பினர் கார்த்திகேயன் சம்பவ இடத்திற்கு விரைந்து வந்து அப்பகுதிகளை பார்வையிட்டார். மேலும் பொதுப்பணித்துறை அதிகாரியை தொடர்பு கொண்டு நேரில் வரவழைத்து உடனடியாக பாலத்தை சரி செய்ய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என வலியுறுத்தினார். இதனையடுத்து தோண்டப்பட்ட பாலத்தை உடனடியாக சரி செய்ய ஊழியர்களுக்கு அதிகாரி உத்தரவிட்டார். தோண்டப்பட்ட பள்ளத்தால் இருபது நாட்களுக்கு மேலாக அப்பகுதி மக்கள் சிரமப்பட்டு வந்த நிலையில் கார்த்திகேயனின் முயற்சியால் இன்று தீர்வு கிடைத்தது. இதனால் மகிழ்ச்சியடைந்த அப்பகுதி மக்கள் கார்த்திகேயனின் செயலை வரவேற்று நன்றி தெரிவித்தனர். திமுக தலைமை பொதுக்குழு உறுப்பினர் கார்த்திகேயனின் செயல் நெல்லித்தோப்பு தொகுதி மக்களிடையே பெரும் வரவேற்பை பெற்றுள்ளது. இந்த நிகழ்ச்சியின் போது தொகுதி செயலாளர் நடராஜன், பொதுக்குழு உறுப்பினர் வேலவன், ஐடி விங் அருண், தொண்டரணி துணை அமைப்பாளர் கருணாகரன், கலை இலக்கிய பகுத்தறிவு பேரவை துணை அமைப்பாளர் ரமேஷ், கிளை செயலாளர் முருகேசன், வெங்கடேஷ், கருப்பையா மற்றும் கோவில் நிர்வாகிகள் உட்பட பலர் உடனிருந்தனர்.
வர வழி கிடையாது. நீங்க இதை வரையும் முடிச்சு கொடுங்க எங்களுக்கு, அப்புறம் பேசுங்க எதா இருந்தாலும். என்ன சொல்றேன்? அதான்
கிராஸ் போடும்போது கிராஸை
அப்ப பாத்துக்கலாம். அதை
முத ஆள் வந்து
செலவு பண்ணி பைபாஸ் பண்றாங்க. பழைய வாய்க்கால
வேற இது போடுறாங்க, வாய்க்கா போடுறாங்க.
நீங்க எதனா ஒண்ணு வழி பண்ணுங்க. இந்த ரோட்ல எங்களுக்கு தண்ணி நிக்க கூடாது, அது முதல்ல வழி பண்ணுங்க. பசங்க ரொம்ப லோன் படுத்து கொசு அதிகமா இருக்கு, காவா தள்ளுறதே கிடையாது.
பெஞ்சல் புயல் மழையால் பாதிக்கப்பட்ட திருபுவனை சட்டமன்ற தொகுதியில் மார்டின் குழுமத்தின் நிர்வாக இயக்குனர் ஜோஸ் சார்லஸ் மார்டின் ஏற்பாட்டில் அங்காளன் எம்எல்ஏ தலைமையில் நிவாரணப் பொருட்கள் வழங்கப்பட்டது. திருபுவனை தொகுதியில் பெஞ்சல் புயல் மழையால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு சட்டமன்ற உறுப்பினர் அங்காளன் நலத்திட்ட உதவிகளை வழங்கினார். மார்டின் குரூப் ஆஃப் கம்பெனிஸ் மேலாண் இயக்குனர் ஜோஸ் சார்லஸ் மார்டின் ஏற்பாட்டில் திருபுவனை தொகுதியில் பெஞ்சல் புயலால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு தொகுதி முழுவதும் நலத்திட்ட உதவிகள் வழங்கப்பட உள்ளது. இதன் ஒரு பகுதியாக களித்தீர்த்தால் குப்பம் கிராமத்தை சேர்ந்த பயனாளிகளுக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்கும் விழா அமிர்தேஸ்வரி திருமண மண்டபத்தில் இன்று நடைபெற்றது. நிகழ்ச்சிக்கு அங்காளன் எம்எல்ஏ தலைமையேற்று களித்தீர்த்தால் குப்பம் கிராமத்தை சேர்ந்த ஆயிரத்தி அறுநூற்றி ஐம்பது குடும்ப அட்டைதாரர்களுக்கு நலத்திட்ட உதவிகளை வழங்கினார். இதில் மூன்று கிலோ அரிசி, ஒரு கிலோ கோதுமை, இரண்டு கிலோ ரவா மற்றும் ஒரு கிலோ மைதா, அரை கிலோ கேழ்வரகு மாவு, அரை கிலோ மிளகாய் தூள் மற்றும் மஞ்சள் தூள், மல்லித்தூள், காஃபி பவுடர் ஆகிய ஒன்பது நிவாரணப் பொருட்கள் அடங்கிய தொகுப்புகளை ஆயிரத்தி அறுநூற்றி ஐம்பது குடும்ப அட்டைதாரர்களுக்கு எம்எல்ஏ அங்காளன் வழங்கினார்.
மீண்டும் இன்றைய முக்கிய நிகழ்வுகள்.
புதுச்சேரியில் ஆறு ஆண்டுகளுக்கு பிறகு பஸ் கட்டணம் உயர்வு. இரண்டு ரூபாயிலிருந்து எட்டு ரூபாய் வரை உயர்வு. புதுச்சேரியில் இருந்து மீண்டும் விமான சேவை துவக்கம். பெங்களூர், ஐதராபாத் நகரங்களுக்கு பறக்கலாம். அமித்ஷாவை கண்டித்து விசிகவினர் ரயில் மறியல். அமித்ஷா உருவப்படம் எரிப்பு.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள ஆஸ்கார் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.